வழிபாடம் உண்மையாக நடந்தது அப்போ அந்த படுகத்துக்கு நான் போறக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நீங்க அந்த படுகம் போகும்போது பாத்தீங்கன்னா ஒற்றையே ஒரு மரம் இருக்கு உள்ள படகுலக்காட்டு பார்த்துருக்குறீங்களா நாலு நாளைக்கு முன்னாடி என்ற கனவு வந்து அங்க அக்கா இறந்து அந்த அக்கா வந்து இந்த படகுலக்காட்டுல மரத்தடி ஒட்டையா பண்ணிருக்கு நான் நாலு நாளைக்கு முன்னாடி வீரப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ற கனவு வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு அப்போ சரி என்று நான் நினைச்சேன் அதை பெருசாக எடுத்துக்கல படகுல போயாச்சு படகுல போய் பதினோரு மணிக்கு படகு வந்து காலையில காலையில் பூ தீர்த்தம் வருது ஒரு வான வேடிக்கையோட அப்படியே உடம்புல அதாவது இப்போ பூ விந்தாம்பழத்திலும் தீர்த்தம் வந்ததையுமே தீர்த்தத்தை போட்டு எழுப்புறாங்க எல்லாேசியும் எப்படி நீங்கள் பண்ணீங்களா அதே மாதிரிதான் அந்த படுகளை காட்டுலயுமே நடக்கும் அப்போ அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு பேர் படுகளை சாஞ்சிருந்தாங்க அதே நானும் பொறுத்த அப்போ அந்த படுகொலை போது யாரு வந்து எழுப்புவாங்க கூட பிறந்தவா எழுப்புவாங்க எனக்கு ஒரு அம்மா வந்து பாதிச்சு அக்கா அப்படியே அச்சுறுவமா அங்கே அக்கா மாறி சுருவமா அக்கா மாதிரி அங்கே வந்து பாடி வந்து எழுப்பும் போது நம்ம உடம்பு எப்படி சொல்லுது என்ன பாடி தெரியுங்களா தக்கா அண்ணா என் பொறுப்பு தாராள என் அண்ணா உங்களை எங்கே தேடுவனோ அண்ணா என் பொறப்புகளேண்ணா கேடுவோங்க நான் இந்த முகம் கான் பண்ணுன்னா அடை என்னை எடுத்து வாழ தீங்கோ என்னை எடுத்து அண்ணா நான் உங்களை எங்கே தேடுவனோ உங்களை எங்கே தேடுவனோ கண்ணாயிரப்பே என்ன ஒய்யாரமா வளர்த்தீங்கோ என்ஜாமி அண்ணன் மாறுகளே என்ன ஒய்யாரமா வளர்த்தீங்கோ અન્ના નીંગ એને ઓટયે ઉટીંગો ઓટયે ઉટીંગો અન્ના યે બરપુગા લે એને પાસં કન્ડો વાળતીંગો અન્ના યે બરપુગા એને પાસં કન્ડો વાળતીંગો என்ன பாதியிலே விட்டீங்கோ என்ன பாதியிலே விட்டீங்கோ அண்ணா எம் பழப்புகளே நாம சேர்ந்து ஓரந்தம் மண்ணா அண்ணா நாம சேர்ந்து போற அந்த மன்னா நாம் முனி சேர போறப்பது போ போறப்பது போ அண்ணா எம் போறப்புகளே நம கூடி போறந்தம் மன்னா அண்ணாயம் போறப்புகளே நாம கூடி போறந்த மண்ணா நம கூடி போறப்பது போ நம கூடி போறப்பது போ அண்ணா பொறப்பே காரா சின்ன வெறியா எனக்கு காலுரண்டு நோவுதன்னா என் பொறப்பே வெறியண்ணா எனக்கு காலுரண்டு நோவுதன்னா அண்ணா நீங்க கண்டிருந்தே வருமன்னா நீங்க கண்டிருந்தே வருமன்னா அண்ணா என் பொறப்பே சின்னண்ணா எனக்குரலெல்லாம் நோவுதன்னா என்ப பேசினா எனக்கு விரளெல்லாம் நோவுதன்னா நீ விழுதியிருந்து வரும் மண்ணா நீ விழுதிருந்து அண்ணா அட சாம்பு ஆனே நீ என்ன பாசம் கொண்டு வளர்த்தியோ அட என்ன பாசம் கொண்டு வளர்த்தியோ எனக்கு பாக நவுதப்பா எனக்கு பாகரண்டு நவுதப்பா இந்த பாவி மகோம் இந்த பாவி மகோம்ன்னா

No, no, no.